Hi friends, welcome to VIP Varshini channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா veg roll samosa தான் பார்க்க போகிறோம். நான் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக veg roll samosa டிஃப்ரெண்ட்டாக பண்ணி காமிக்க போகிறேன். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த recipe. ஃபஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற videos எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்டில் வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம்.
veg roll samosaக்கு நான் தேவையான அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். இதை நம்ம அப்படியே எடுத்து மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த samosaக்கு மைதா மாவு தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, இதே முறையில் கோதுமை மாவு வச்சு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மைதா மாவு தான் எடுத்திருக்கேன். மிக்சிங் பவுலில் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ளேவர் டேஸ்ட்டுக்காக ஓமம் ஆட் பண்ணிக்கலாம். ஓமம் வந்து ரொம்ப சேர்க்காதீங்க, ரொம்பவும் ஸ்மெல்லிங்காக இருக்கும். லைட்டாக ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் இந்த மாதிரி கையால் வந்து லைட்டாக தேய்ச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஃப்ளேவர் நல்லா இறங்கும். ஓமம் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதேமாதிரி கொஞ்சம் நமக்கு டைஜஷன் ஆகும். ஸோ அதுக்காக தான் ஓமம் ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவுக்கு ஒரு 3 ஸ்பூன் மட்டும் ஆயில் எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஊற்றுனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம மாவை வந்து கையால் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மாவை ஃபுல்லாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சூடான ஆயிலெலாம் எதுவுமே சேர்க்கல, நார்மலாக இருக்கிற ஆயில் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ரீஃபைண்ட் ஆயில் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அந்த ஆயிலில் தான் நமக்கு ஸ்மெல்லிங் எதுவுமே இருக்காது. உப்பு நான் போட மறந்துட்டேன், அதனால் நெக்ஸ்ட் நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவுக்கு 1/2 டீஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு மாவை வந்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் லைட்டாக அந்த மாதிரி பிடிச்சு பாருங்கள். நமக்கு அப்போ தான் நமக்கு மாவோட பக்குவம் கரெக்டாக இருக்கான்னு தெரியும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக மாவை ஃபுல்லாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சி அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். மைதா மாவில் நம்ம மிக்ஸ் பண்ணுற தேவையான எல்லா பொருளையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து பக்குவமாக வந்து மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி தெளிச்சிட்டா நமக்கு திரும்பவும் நம்ம ஒரு சில பொருளை ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் பார்த்துட்டு அளவாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஸ்நாக்ஸ் recipe கரெக்டாக இருக்கும். அதனால் பிசையும் போது லைட்டாக தெளிச்சிட்டு மாவை வந்து பிசைய ஆரம்பிச்சிருங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். மாவு வந்து கொஞ்சம் டைட்டாகவும் இருக்கணும், ரொம்ப லூஸாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி அளவில் இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இந்த veg roll samosa சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக. நீங்களே ஒன்ஸ் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அடிக்கடி உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுப்பீங்க. அது குழந்தைங்க வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கனால லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ மாவை வந்து டைட்டாக இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம தட்டு போட்டு மூடி மாவை வந்து க்ளோஸ் பண்ணிட போகிறோம். மாவு வந்து காயாத அளவுக்கு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணலாம். இல்லைன்னா வெள்ளை துணியை வந்து ஈரமாக நனைச்சிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு கூட மேலே வந்து மூடி வைக்கலாம். மாவு வந்து காயாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம பண்ணுறோம். இந்த மாவை வந்து நான் 1/2 அன் ஹவருக்கு ரெஸ்ட் விட்டுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்டஃபிங் ஃபுல்லாக ரெடி பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. samosa ரோல் பண்ணுறதுனால ரொம்ப ஆயிலாக இருக்கும், அதனால் நமக்கு ஆயில் வந்து கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் மற்ற பொருளை சேர்த்துக்கலாம்.
சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு நச்சு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக சேர்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஃப்ளேவர் நமக்கு தெரியாது. இந்த மாதிரி நீங்கள் நச்சு சேர்க்கும் போது ஃப்ளேவர் டேஸ்ட் எல்லாமே நல்லாயிருக்கும். 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு காரம் எல்லாமே நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். லைட்டாக அந்த இஞ்சியும் பச்சை மிளகாயும் லைட்டாக ஆயிலில் ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், பொடிசாக நறுக்கிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் ரொம்ப வதக்கணும்னு கிடையாது, லைட்டாக கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்குனிங்கன்னா போதும், கரெக்டாக இருக்கும். ஒரு நிமிஷம் அந்த மாதிரி வதக்கிக்கோங்க, சரியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நான் வந்து கருவேப்பிலை பொடிசாக நறுக்கி எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து உங்களுக்கு ஃப்ளேவர் பிடிக்குன்னா போட்டுக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. போட்ட பொருள் எல்லாமே நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம மிளகாய் தூள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். கலருக்காக காஷ்மீர் சில்லி பவுடர் எடுத்திருக்கேன், தனி மிளகாய்த்தூள், வீட்டு மிளகாய்த்தூள், கரம் மசாலா தூள், இது எல்லாமே 1/2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். மஞ்சள் தூள் மட்டும் 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு போட்ட பொருள் எல்லாமே அந்த மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸாக இருக்கும். சாப்பிடும்போது கொஞ்சம் அந்த ஸ்பைசினஸ் இருக்கும், நல்லாவும் இருக்கும் டேஸ்ட்டுமே. நெக்ஸ்ட்டு நான் வந்து பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை பட்டாணி இல்லைன்னா நீங்கள் காஞ்ச பட்டாணி கூட வேக வச்சு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பச்சை பட்டாணி தான் வாங்கி ஆட் பண்ணியிருக்கேன். பன்னீரை வந்து சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். போட்ட பொருள் எல்லாமே சேர்த்துட்டு இந்த மசாலாவோட ஒரு 2 நிமிஷம் மட்டும் குக் பண்ணிக்கலாம். பச்சை பட்டாணி போட்டுக்கிறதுனால அதுவுமே குக் ஆகிடும். அதே மாதிரி பன்னீர் சொல்லவே வேணாம், அது சீக்கிரமே குக் ஆகிடும். லைட்டாக தேவையான அளவுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு நான் இது வரைக்கும் சேர்க்கல, லாஸ்ட்டாக தான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறம் தட்டு போட்டு மூடிட்டு ஒரு 2 நிமிஷம் 2 நிமிஷம் அந்த மாதிரி குக் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி மட்டும் ஆட் பண்ணிடாதீங்க. ஏன்னா தண்ணி வந்து ஊற்றணுன்னா நமக்கு ஸ்டஃப் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் தண்ணியே சேர்க்க வேணாம். ட்ரையாகவே இதை நம்ம வந்து ஃபுல்லாக வதக்கி நம்ம எடுக்க போகிறோம். இந்த மாதிரி மூடி போட்டு தட்டு க்ளோஸ் பண்ணி வேக வைக்கும் போது நமக்கு அந்த ஹீட்லேயே கொஞ்சம் நல்லா குக் ஆகிடும். ஸோ அதனால் 2 நிமிஷம் இந்த மாதிரி குக் பண்ணிக்கலாம். 2 நிமிஷம் கிட்ட ஆகிடுச்சு. தட்டை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், எந்த அளவுக்கு குக் ஆகிருக்குன்னு பாருங்கள். திரும்பவும் கரண்டியை லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப இன்னொரு 2 நிமிஷம் மட்டும் குக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு அந்த பன்னீர் அந்த பட்டாணி எல்லாமே நல்லா வெந்துடும். ஸ்டவ்வை வந்து ஸ்லோலே வச்சு தான் குக் பண்ணணும். ஹை ஃப்ளேமில் மட்டும் வச்சுட்டோம்னா மசாலா எல்லாமே நமக்கு கருகி போயிடும். அதனால் ஸ்லோலே வச்சு பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். பட்டாணி பன்னீர் எல்லாமே வெந்துருச்சு. ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கொத்தமல்லி இலையை அப்படியே மேலாப்பில் தூவி விட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்டஃபிங்ஸ் வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த ஸ்டஃபிங்ஸ் செம்மையாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி இலையெல்லாம் போட்டுட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கி நம்ம வச்சுட்டு நெக்ஸ்ட் நம்ம வந்து மாவு வந்து ஊற வச்சுருந்தோம். எந்த அளவுக்கு ஊறி இருக்குது, சாஃப்டாக இருக்கான்னு பார்க்கலாம். மாவை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மசாலா ரெடி பண்ணிவிடுங்க. ரெடி பண்ணதுக்கப்புறம் மாவை ஊற வச்சதை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது.
மாவு வந்து லைட்டாக இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் திரட்ட ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து ஒரே அளவாக உருட்டி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் நல்லா உருண்டையெல்லாம் உருட்டி உருட்டி நான் எடுத்து வச்சுக்க போகிறேன். அதுக்கப்புறம் தான் திரட்டி எடுக்க போகிறேன். இந்த மாதிரி ஒரே சைஸில் எல்லா உருண்டையும் உருட்டி உருட்டி திரட்டி திரட்டி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். முன்னாடி உருட்டி வைக்கும் போது நமக்கு டக்கு டக்குன்னு செய்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதில் முன்னாடி நான் ஒரு 3 உருண்டை மட்டும் உருட்டி எடுத்துக்கிறேன். இந்த samosa பப்ஸு போடுறதுக்கு மேக்ஸிமம் நம்ம வந்து மைதா மாவு வந்து ஆயில் போட்டு மிக்ஸ் பண்ணி பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணுவோம். ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து ஆயிலில் வந்து அது பிரியாமல் நமக்கு இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் வந்து லைட்டாக வந்து ஆயிலும் அதே மாதிரி மைதா மாவும் ஆட் பண்ணிவிட்டு மிக்சிங் பவுலில் நான் எல்லாத்தையும் சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். ஆயில் வந்து ரீஃபைண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணி நான் அதை மிக்ஸ் பண்ணுறேன். இது வந்து எதுக்காக தான் பேஸ்ட் மாதிரி நம்ம பண்ணி வச்சிட்டோன்னா நம்ம ரோல் பண்ணும்போது நம்ம மேலே அப்ளை பண்ணி நம்ம க்ளோஸ் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா லிக்விடாக எடுத்துக்கோங்க. ஆயில் கொஞ்சம் சேர்த்துட்டு சப்பாத்தி கட்டையால் லைட்டாக மட்டும் ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் மைதா மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் ஒரு உருண்டை எடுத்து ஃபுல்லாக திரட்ட போகிறோம். எவ்வளோ தின்னாக திரட்ட முடியுமோ அவ்வளோ தின்னாக திரட்டிக்கோங்க. திரட்டும் போது மாவு போட்டு திரட்டுங்க, அப்போ தான் தின்னாக திரட்ட முடியும். ஆயில் போட்டு திரட்டினீங்கன்னா அந்தளவு திரட்ட முடியாது, கொஞ்சம் நமக்கு ஷேப்பு கரெக்டாக வராது. அதனால் மாவு போட்டு ஈஸியாக அந்த மாதிரி திரட்டிக்கோங்க. திரட்டுற முறை பார்த்திங்கன்னா ரவுண்ட் ஷேப் பண்ணாதீங்க, நீல வாக்கில் அந்த மாதிரி திரட்டிக்கோங்க, ஓவல் ஷேப் அந்த மாதிரி. இந்த திரட்டினது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாகவே இருக்கணும். கத்தியால் வந்து நான் வந்து 3 கோடு மட்டும் போட்டுக்கிறேன். இந்த கோடு எதுக்காக போகிறேன்னா ரோல் பண்ணும்போது உங்களுக்கு அப்போ தான் தெரியும், இப்போ தெரியாது நான் என்ன பண்ணுறேன்னு. லைட்டாக ஒரு ஸ்பூன் மட்டும் ஸ்டஃபிங் நம்ம உள்ளே வச்சுட்டு இந்த மாவை வந்து அப்படியே நம்ம உருட்ட போகிறோம். ஸ்டஃபிங் வச்ச உடனே அந்த கார்னர்லேயும் நம்ம மைதா மாவு பேஸ்ட் வைக்கணும். அதே மாதிரி 2 கார்னர் சைடு வைக்கணும். வச்சதுக்கப்புறம் இதே மாதிரி ரோல் பண்ணுங்கள். ரோல் பண்ணிவிட்டு 2 பக்கம் கார்னரையும் சைடில் வந்து லைட்டாக மடித்து விடுங்க. மடித்து விட்டதுக்கப்புறம் திரும்பவும் அதை அப்படியே ரோல் பண்ணி விடுங்க. ரோல் பண்ணிங்கன்னா நமக்கு அந்த கத்தியில் கட் பண்ண பாருங்கள், அந்த ஷேப் வந்து அழகாக தெரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி லாஸ்ட்டில் எண்ட்லேயும் நம்ம மைதா மாவு பேஸ்ட் வச்சுட்டு இதை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டிங்கன்னா நமக்கு அப்படியே அந்த பேஸ்ட் வந்து நமக்கு அந்த மாவில் வந்து நல்லா பிடிச்சிக்கும். ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுக்கும்போது நமக்கு மசாலா வெளியில் வராமல் இருக்கும். ஃபஸ்ட்டு ஒன் எப்படி பண்ணணும் அதே மாதிரி செகண்ட் ஒன் நான் பண்ணி காமிக்க போகிறேன். நிறைய பேருக்கு ஃபஸ்ட் டைம் எப்படி பண்ணும்போது உங்களுக்கு தெரியுமான்னு தெரில. ஸோ செகண்ட் டைம் நான் பண்ணி காமிக்கிறேன், அது டவுட்டே வேண்டாம், கிளியராக இருக்கும், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட் நம்ம எப்படி மாவு போட்டு திரட்டணுமோ அதே மாதிரி தான் செகண்ட் டைம் மாவு போட்டு திரட்டிட்டு கத்தியால் வந்து நல்லா அழுத்தமாக 3 கோடு மட்டும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு லைட்டாக ஒரு ஸ்பூன் மட்டும் ஸ்டஃபிங் வச்சுருங்க. அதேமாதிரி இந்த 2 கார்னர்லேயும் இந்த மைதா மாவு பேஸ்ட்டை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு அந்த மாவை வந்து ரோல் பண்ணிவிட்டு 2 கார்னரில் மடித்து விட்டுட்டு அப்படியே ஃபுல்லாக ரோல் பண்ணி அதை க்ளோஸ் பண்ணிடணும். ரொம்ப ஈஸி இந்த மெத்தடில் பண்ணிங்கன்னா சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு டைம் செய்யும் போது மட்டும் உங்களுக்கு கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். செகண்ட் டைம் நீங்கள் பண்ண பண்ண உங்களுக்கு ஈஸியாகிடும்.
இந்த recipe சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும், டிசைனாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். குழந்தைங்க லைக் பண்ணி சாப்பிடுவாங்க வித்தியாசமாக இருக்குதுன்னு. இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு எடுத்துட்டிங்கன்னா போதும். கத்தியில் நம்ம லேயராக கட் பண்ண பாருங்கள், அது எல்லாமே லேயராக நமக்கு வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி தான் நான் ஒன்று ஒன்றா பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே சூடான ஆயிலில் போட்டு பொரித்து எடுத்துட்டிங்கன்னா போதும், நமக்கு samosa ரோல் ரெடி ஆகிடும். நெக்ஸ்ட்டு வந்து ஆயில் ஊற்றி ஹீட் பண்ணிக்கலாம். ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்க்குறேன். ரீஃபைண்ட் ஆயில் கொஞ்சம் எக்ஸஸாகவே சேருங்க, அப்போ தான் ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுக்கும்போது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரீஃபைண்ட் ஆயிலாக யூஸ் பண்ணி பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஸ்நாக்ஸில் ஆயில் ஃப்ளேவர் எதுவுமே இருக்காது, சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதிகமான குவான்டிட்டி சாப்பிட்லாம். அஸ் யூஷுவல் நம்ம ஸ்நாக்ஸ் எப்படி பொரிப்போமோ அதே மாதிரி தான் இந்த ஸ்நாக்ஸ் நம்ம பொரிக்க போகிறோம். ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு தான் ஃபஸ்ட்டு பொரிக்கணும். அதுக்கப்புறம் ஸ்டவ்வை நார்மல் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ஃபுல்லாக பொரித்து எடுக்க போகிறோம். போடும்போது கொஞ்சம் கவனமாக போடுங்க. அதுக்கப்புறம் 2 நிமிஷம் கழித்து கரண்டியில் வந்து லைட்டாக திருப்பி விடுங்க. போட்டோன்னே திருப்பாதீங்க. இது வேக வேக கலர் மாறும். நல்லா கலர் மாறினதுக்கப்புறம் ஆயில் வந்து ட்ரை பண்ணிவிட்டு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அது வரைக்கும் இது நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு பக்கம் மாற்றி மாற்றி திருப்பி திருப்பி விடணும். அதே மாதிரி அந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா மைதா மாவு பேஸ்ட் வச்சு கண்டிப்பாக நீங்கள் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணணும், இல்லைன்னா நமக்கு பிரிய ஆரம்பிச்சிடும். மசாலா வந்து கொஞ்சம் கூட உதிராமல் வரணும்னா இந்த மாதிரி நீங்கள் க்ளோஸ் பண்ணால் தான் மசாலா வரவே வராது. நீங்கள் கொஞ்சம் அதை போட விட்டுட்டிங்கனாலும் நமக்கு மசாலா ஃபுல்லாக வெளியில் வந்துடும். அதனால் க்ளோஸ் பண்ணும்போது பார்த்து கவனமாக ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இந்த recipe பார்க்குறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் செய்ய ஆரம்பிச்சுன்னா இது ரொம்ப ரொம்ப ஈஸி, டக்குன்னு முடிச்சிடலாம். ஸோ samosa எல்லாமே நல்லா வெந்துருச்சு, கலரும் மாறிடுச்சு. ஆயிலேருந்து ட்ரை பண்ணிட்டு வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது பார்க்கவும் நல்லா அழகாக இருக்கும், லேயராக இருக்கிறதுனால. அதேமாதிரி உள்ளே இருக்க மசாலா எல்லாமே நல்லா குக் ஆகிடும். லேயர் கோட் போடுனாலும் போடுங்க, ஆப்ஷனல் தான். ஆனால் லேயர் போட்டிங்கன்னா நமக்கு அழகாக இருக்கும் அந்த ஷேப்பாக. அதுக்காக தான் நான் லேயர் போட்டிருக்கேன். இதே மாதிரி மெத்தடில் தான் எல்லா சமோசாவும் நான் பொரித்து ஒரு பிளேட் எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்ருக்கேன். அரை கப்பு மாவு தான் சேர்த்தேன். எந்த அளவுக்கு samosa கிடச்சிருக்குன்னு பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஏன்னா டிசைனாக இருக்கிறதுனால லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு பார்த்தீங்கன்னாலும் டேஸ்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஒன்று பிச்சு காமிக்கிறேன், இது எந்த அளவுக்கு உள்ள மசாலா எல்லாமே குக் ஆகிருக்கு நீங்களே பாருங்கள். எனக்கு இந்த samosa ரொம்ப பிடிக்கும். ரோல் பண்ணி இதை செஞ்சுருக்கிறதுனால இது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோடய ஸ்டைலில் இன்றைக்கி உங்களுக்கு நான் veg roll samosa வித்தியாசமான முறையில் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய videos உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends.